வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச்செய்தி. அக்டோபர் 1. மயிலாடுதுறை மாவட்டம் சித்தர்காடு மண்டல அலுவலகம் முன்பு, ஏ ஐ டி யூ சி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக தொழிலாளர்கள் சார்பில், பின்வரும் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அடவாடி நடவடிக்கையால் அகனி கொள்முதல் நிலைய பட்டியல் எழுத்தர், அய்யப்பன் தற்கொலை தூண்டுதலுக்கு காரணமான மயிலாடுதுறை மேலாளர், த.க அவர்களை வேலை நீக்கம் செய். கொள்முதல் சுமைதூக்கும் தொழிலாளர்களுக்கு 60 வயதிற்கு மேல் பணி மறுப்பதை கைவிட்டு அனைவருக்கும் பணி வழங்கு. சுமைப்பணியை தனியாருக்கு டெண்டர் விடுவதை கைவிடுக. 2012 ல் விடுபட்டவர்களுக்கும் அதற்கு பின் பணியில் சேர்ந்த தகுதியுள்ள அனைத்து கொள்முதல் பணியாளர்களையும் நிரந்தரப்படுத்து, எடைகுறைவு தொகையை பணியாளர்கள் மீது சுமத்தாதே. கொள்முதல் நிலையத்திற்கு தேவையான தளவாட பொருட்கள் சாக்கு, சணல் நேரடியாக கொள்முதல் நிலையத்திலேயே வழங்கிட ஏற்பாடு செய். எடை குறைவு தொகை செலுத்தவில்லை என்பதற்காக பணி வழங்க மறக்காதே, உடன் பணி வழங்கு. சுமைதூக்கும் தொழிலாளர்களுக்கு ரூ. 5000 போனஸ் வழங்கு. போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலர் தோழர் டி சம்பத் தலைமை வகித்தார். கண்டன உரை தோழர்கள். மாநில பொதுச்செயலாளர் சி சந்திரகுமார், கே ராஜ்மோகன், AITUC மாவட்டச் செயலர் கே ராமன், மாநில இணை பொதுச் செயலாளர் கே ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர் பி சிவகுருநாதன், மாவட்ட பொருளாளர் ஜி ரமேஷ்ராஜா, மாவட்ட தலைவர் ஆர். இளவரசன், மாவட்ட துணைச் செயலர் ஜெ. ஜெயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் க. இராஜீவ்.
மாவட்ட பொருளாளர் நாகராஜன் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் எம் ராஜேந்திரன் அவர்களே, மாவட்ட துணைச் செயலர் ஆர் சங்கர் அவர்களே, மாவட்ட துணைச் செயலர் ஏ சி சரவணன் அவர்களே, மாவட்ட துணைச் செயலர் ஏ குமாரவேல் அவர்களே மற்றும் வந்திருக்கின்ற தோழர்களே, இப்ப நம்ம ஓய்வு பெற்ற தோழர்கள்லாம் உங்களுக்கு உதவிக்காக இங்க வந்திருக்காங்க. வீரசுந்தரம், கணேசமூர்த்தி, இன்னும் பல தோழர்கள் வந்திருக்காங்க. குறிப்பா அந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடத்துறோம்னா, இந்த நிர்வாகத்துல அநியாயம்னா இவ்வளவு பெரிய அநியாயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய தோழர் ராஜ்மோகன் சொன்னது மாதிரி, ஒரு அதிகாரி இருக்கீங்க, கூட்டுறவுத்துறையிலேருந்து அள்ளுறதுக்கு இங்க வந்திருக்கீங்க. இங்க வந்து இந்த நிர்வாகத்தை ஒழுங்கா நடத்த முடியல. லாரி மாமூல் வாங்குறாங்க, அந்த இது தளவாட சாமான்கள் ஏத்துறதுக்கு லஞ்சம், பிஓவுக்கு லஞ்சம், அதிகாரிகளுக்கு லஞ்சம். இதை தவிர கரண்ட் பில்லு இவங்க தான் கட்டணுமா? யார் கட்டுறது கரண்ட் பில்லு? வெக்கமா இல்ல? அதாவது கேவலமா இல்ல உங்களுடைய செயல்பாடுகள்? நீங்க எல்லாம் அதிகாரிகளா? விட்டுட்டு ஓடணும். என்னால இந்த வேலையை பார்க்க முடியல, என்னால நிர்வகிக்க முடியல அப்படின்னு விட்டுட்டு வேலையை ஓடணும். அதுக்கு பதிலா 60 வயசுக்கு மேல வேலை இல்லைன்னு நீ யார் சொல்றதுக்கு? நீ யார் சொல்றதுக்கு? நீங்க வந்து எனக்கு எவ்வளவு தெம்பு இருக்கோ அது வரைக்கும் நான் வேலை பார்ப்பேன். உன்னால தடுக்க முடிஞ்சா தடுத்து பாரு. இது எச்சரிக்கை போராட்டம் தான். இது ஒரு எச்சரிக்கை பண்ற போராட்டம் தான். அடுத்த போராட்டம் ஒரு 15 நாளைக்குள்ள இதை பண்ணலைன்னா இந்த அலுவலகத்துல தான் உட்கார்ந்துருப்போம் எல்லாரும். இந்த அலுவலகத்துல தான் எல்லாரும் வந்து உட்கார்ந்துருப்போம். நடக்கிறத பார்ப்போம். உங்களுடைய ஆதிக்கம் பெருசா எங்களுடைய நியாயம் பெருசான்னு நம்ம நிர்ணயிச்சிருவோம். குறிப்பா சொல்ல போனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பேராவூர், நத்தம், அரசூர், அகனி எல்லாம் இந்த மேலாளர் தரக்கட்டுப்பாடு. என்ன படிச்சுட்டு வந்திருக்க நீ? என்ன தெரியும்? நெல்லை பத்தி தெரியுமா? இங்க வெளிநாட்டுல போந்து வந்திருக்கியா? இன்னைக்கு மத்திய அரசாங்கத்துடைய அந்த எவ்வளவு தரம் இருக்கணுங்கிற தரம் இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு மூட்டை கூட கொள்முதல் பண்ண முடியாது. ஒரு மூட்டை கூட அந்த தரத்துல கொள்முதல் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறப்ப நீ என்னமோ தரத்தை பார்த்து நான் 10,000 60,000 போடுறேன் 70,000 போடுறேன்னா ஏதாவது பைத்தியம் முடிஞ்சு போச்சா? பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேர்க்க வேண்டிய ஒண்ணா கொண்டாந்து இந்த மயிலாடுதுறை மண்டலத்துல மேலாளர் போட்டிருக்காங்க. உண்மையிலே பைத்தியம் முடிச்சிருக்கு. நீங்க வந்து இவ்வளவு குறைவா சம்பளம் வாங்குறவங்க ஒன்றிய அரசுடைய அந்த நாம்ஸ் படி ஒரு மூட்டை கூட நெல் கொள்முதல் பண்ண முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஓவரால் பார்க்கலாம். பையன் தப்பு பண்ணா நடவடிக்கை எடு, நாங்களும் உன்னோட சேர்ந்து நிக்கிறோம். எது தப்பு பண்ணாக்க தரம் வேணும்னே தரம் இல்லாத நெல்லை கொள்முதல் பண்ணாக்க, பணத்தை வாங்கிட்டு கொள்முதல் பண்ணாக்க நீங்க நடவடிக்கை எடு.